ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 100 கிலோமீட்டர் வேகத்தில் உருவாகும் புதிய மோந்தா புயல் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வங்கக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி சென்னைக்கு தென்கிழக்கே 780 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 6 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துள்ளது. தாழ்வு மண்டலம் ஒரே பகுதியில் மையம் கொண்டுள்ள நிலையில் அது நாளை புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் இன்று சென்னை உட்பட 11 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அக்டோபர் 26 அன்று இன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அதைத் தொடர்ந்து அக்டோபர் 27 நாளைக்குள் புயலாகவும் அக்டோபர் 28 காலைக்குள் தீவிர புயலாகவும் வலுப்பெறும் என IMD தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் பிற கடலோர பகுதிகளும் இடியுடன் கூடிய மழையை எதிர்கொள்ள தயாராகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகி வரும் இந்த புயல் காரணமாக கடலுக்கு சென்ற மீனவர்களை உடனடியாக கரை திரும்புமாறு இந்திய கடலோர காவல் படையும் அறிவுறுத்தியுள்ளது.